ஏன்டா இந்த விஜய தொட்டோம் நினைச்சு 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 ஃபீல் பண்ண ஒண்ணு மட்டும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான். இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
25 ஆண்டு காலத்தை கடந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு ஒப்பற்ற இயக்கம் தமிழகத்தை வழிநடத்துகிற போது இப்படிப்பட்ட ஒரு மாசற்ற இயக்கத்தை விட்டுவிட்டு நடக்கக்கூடாதுல ஒன்று நடந்ததுன்னு பணம் கட்டின பல பேரு இப்பவே கரூருக்கு பிறகு கம்பெனியை கலைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடக்கக்கூடாது நடந்து போச்சு. இதுதான் இன்றைக்கு அரசியல் நிலை. அந்த தம்பி இன்னொன்னு சொன்னான், நாங்க எங்கே போனாலும் இடம் தர மாட்டாங்க. சரி, நாங்க எங்கே போனாலும் மண்டபம் தர மாட்டாங்க. சரி, நாங்க எங்கே போனாலும் நாற்காலி தர மாட்டாங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கு நாற்காலி இல்லை என்பதைத்தான் மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு நாற்காலி கூட உங்களுக்கு தருவதாக இல்லை. நீங்கள் நாற்காலியை பெறுவதற்கே கேரளாவுக்கு போக வேண்டியிருக்கு. காரணம், தமிழகத்தின் மக்கள் அறிவார்ந்த மக்கள். ஒரு தலைவர் பஞ்சாங்கத்தை தூக்கிட்டு அலைகிறாரு, இன்னொரு தலைவர் பஞ்ச் டைலாக் பேசி அலைகிறாரு. யதார்த்தம் புரியாத இந்த இவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் இவர்களை எல்லாம் ஏப்ரல் ஃபூலாக்க ஏப்ரல் மாதத்திற்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு பவள விழா கண்ட இயக்கம். என்ன தொட்டு பாரு, என்ன தொட்டுட்ட, ஹே, இது மிசாவிலே அன்னை இந்திரா காந்தியை தொட்ட இயக்கம். இது எத்தனை பேரை தொட்ட இயக்கம் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை தெரியாமல், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுமை தெரியாமல், திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்று வழிநடத்தும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய நிதானம், பொறுமை, ஆளுமை, அறிவார்ந்த உழைப்பு இத்தனையும் தெரியாமல் 3 மாசத்துக்கு ஒரு முறை 3 நிமிஷத்துக்கு வீடியோ போட்டா முதலமைச்சர் ஆயிடலாமா? முதலமைச்சர் இருக்க என்பது அவ்வளவு சாதாரணமானதா? உனக்கு நீ போடுற கூட்டத்துக்கு ஒரு நாற்காலியை தரமாட்டேன் என்று தமிழ்நாடு சொல்லும் போது நீ புரிஞ்சுக்கணும், நமக்கு நாற்காலிக்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் உண்மை. கேட்டா நான் 67 அண்ணா போல. ஏய், 67 அண்ணா ஆட்சி பிடிப்பதற்கு அவர் அடித்தளமிட்டது 1916. தென்னிந்திய நல உரிமை சங்கம், திராவிட நலச்சங்கம், திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் என்று 51 வருடங்கள் அறிக்கை லைட்டை கையில பிடிச்சுக்கிட்டு இன்னைக்கு விதவிதமான சாலைகள், விதவிதமான விமான போக்குவரத்து, இன்னைக்கு தேஜாஸ் போகுது, வந்தே பாரத் வருது. ஆனால் அன்றைக்கு அண்ணாவின் காலத்தில் அவையெல்லாம் கிடையாது. உட்கட்டமைப்பே இல்லாத மண் சாலைகளிலே நடந்து இரவெல்லாம் சென்று அறிக்கை லைட்டை கையில பிடிச்சுக்கிட்டு கூட்டங்கள் பேசி தூக்கத்தை தொலைப்பதற்காக, தூக்கத்தை தவிர்ப்பதற்காக பொடி போட்டு பொடி போட்டு புற்றுநோயை வாங்கி கொண்டவர் பேரறிஞர் அண்ணா. அப்படிப்பட்ட பேரறிஞர் அண்ணா 51 வருடங்கள் உழைத்து பேராய கட்சி என்று பேசப்பட்ட காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்பினார்.
நான் அந்த அண்ணா மாதிரி நான் 67 ஆட்சி பிடிப்பேன். ஏ, நீ 3 மாசத்துக்கு 3 நிமிஷம் தான் வீடியோவே விடுற. உன் கட்சி அலுவலகம் எங்கே இருக்கிறது? நினைத்து பாருங்கள். அண்ணா சாலைகளே அனைவரும் வந்து போவதற்கு அறிவாலயம் இருக்கிறது. அடிமைகள் வந்து போவதற்கு அடிமைகளாக வருவார்கள் என்று நினைத்தோ என்னவில்லை, குனிந்தே நடக்கக்கூடிய அவ்வை சண்முகம் சாலையில் தான் எம்ஜிஆர் கட்சி ஆபீஸை திறந்திருக்காரு. அவ்வை சண்முகம் சாலையிலே அண்ணா சாலை அண்ணா திமுக ஆபீஸ் இருக்கு. எக்மோர்ல ரயிலை விட்டு இறங்கி போனா மதிமுக இருக்கு. டி நகர்ல கமலாலயம் இருக்கு. அசோக் நகர்ல கம்யூனிஸ்ட் அலுவலகங்கள் இருக்கு. எல்லோரும் எளிமையாக வந்து போவதற்கு அலுவலகங்களை மக்கள் கூடக்கூடிய இடங்களிலே அமைத்தார்கள். ஆனால் எவனும் என்னை பார்க்க வராதேன்னு சொல்லி பணக்காரர்கள் மட்டுமே படுத்துறங்கக்கூடிய பனையூரிலே கட்சி அலுவலகம் வைத்த பண்ணையார் ஒருவர் சொல்கிறார், நான் தான் தமிழ்நாட்டுக்கு அடுத்த முதலமைச்சர் என்று. நினைத்து பாருங்கள். இதெல்லாம் சாத்தியம் உண்டா? உடனே எம்ஜிஆர் 77 ஆட்சி பிடிச்சாரு. அட லூசுகளா, அவர் 53 திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து நெற்றியிலே உதயசூரியன் பொட்டுக்களை போட்டுக்கொண்டு கலைஞரின் வசனத்தை பேசி திராவிட முன்னேற்ற கழகத்தை உழைத்து திமுக அண்ணா முதலமைச்சராக வருவதற்கு கலைஞரோடு கரம் கோர்த்து உழைத்தவர் எம்ஜிஆர். அவர் 53 திமுக வந்துட்டார், 77 ஆட்சி பிடிக்கிறாரு. நீ முந்தானத்து கட்சி ஆரம்பிச்சு விட்டு நாளைக்கு மறுநாள் நான் தான் முதலமைச்சர்னு சொல்றது. உனக்கு தான் மண்டபம் தரமாட்டான், இடம் தரமாட்டான், நாக்காளி தரமாட்டான் என்றால் புரிந்து கொள், இந்த தமிழகத்து மக்களை பொறுத்தவரை அறிவார்ந்த மக்கள், யாரிடம் எதை ஒப்படைக்க வேண்டும் என்று சரியாக ஒப்படைக்கக்கூடிய மக்கள். ஆக அந்த மக்களுக்கு ஒன்னே ஒன்னு சொல்லி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். சமீபத்திலே துணை முதலமைச்சர் சிவகங்கைக்கு வந்தார். அந்த சிவகங்கைக்கு வந்தவரை நாங்கள் வரவேற்று 2 நாள் நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டார். அந்த இளம் தலைவர், அந்த இளைய கலைஞர் குறித்த நேரம் தவறாமல், குவிந்த மக்களை காத்திருக்க வைக்காமல், கணநொடியும் வருத்தாமல் களத்திற்கு வந்தார். கைகுலுக்க வந்தவர்களை பவுன்சர்களை வைத்து துரத்தவில்லை. கைகுலுக்க வந்த மக்களை பவுன்சர்களை வைத்து துரத்தவில்லை. வாகனத்தின் மீது கிரீஸ் தடவி யாரையும் வழுக்கி விழ வைக்கவில்லை. வாகனத்தின் மீது கிரீஸ் தடவி யாரையும் வழுக்கி விழ வைக்கவில்லை. இப்ப கிரீஸ்ல இருந்து தகரத்துக்கு வந்திருக்காங்க. காருக்குள் அமர்ந்து கொண்டு விளக்குகளை போட்டு அமர்த்தி போட்டு அமர்த்தி விளையாட்டு காட்டவில்லை. மற்றவர்களை தரந்தாழ்ந்து ஒருபோதும் பேசவில்லை. மனப்பாடம் செய்து வந்து ஒப்பிக்கவில்லை. ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் மலர்ந்த முகமன்றி தவறியும் தளர்ச்சி இல்லை. அரசு விழாக்களில் அரசியல் பேசவில்லை. அரசியல் மேடைகளில் நயமான நகைச்சுவைக்கும் கருத்துக்கும் பஞ்சமில்லை. இன்முகமே வடிவாகி காண்போரை கவர்ந்தார். இயல்பு நடை தமிழால் அவையோர் வியக்கவே அபாரமெனச் சிறந்தார். கருத்து செறிவோடு உரையாற்றி கலைஞரின் பேரன் என்பதை மிளிர்ந்தார். இவர் கலைஞரின் பேரன் என மிளிர்ந்தார். சொற்சுவையால் சிலம்பாடும் சொல்லேர் உழவர்களை நினைந்தார். பலருக்கு சிலைகளை திறந்தார். எல்லாம் முடிச்சிட்டு முத்தாய்ப்பாய் முடித்து அந்த சீரிழமை தமிழ் சிவகங்கையை விட்டு புறப்பட்ட போது நலத்திட்டங்கள் எங்களுக்கு வந்தது. தொண்டர்களுக்கு நாளையும் திராவிட ஆட்சிதான் என்கின்ற நம்பிக்கையும் வந்தது. இதுதான் உதயநிதி என்கின்ற ஒரு இளைஞர். 100 இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், இந்த தேசத்தை மாற்றி காட்டுகிறேன் என்று காவிகுடை ஞானி கர்மயோகி விவேகானந்தர் சொன்னார். இந்த கருப்பு சிவப்பு கட்சிக்கு 100 அல்ல 100,000 இளைஞர்களுக்கு சமமான ஒரு இளைஞனை கழகம் பெற்றிருக்கிறது. அவர்தான் உதயநிதி, உதயநிதி என்று சொல்லி அவர் பல்லாண்டு வாழ வேண்டும். அமைதியோடு.